கும்பராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக அமைதி பார்க்கலாமா? பல முன்னேற்றமான காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வரும். நல்ல முன்னேற்றம், தைரியமான முன்னேற்றம். எடுக்கிற முன்னேற்றங்கிறது எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். என்னன்னா ஜீவனத்தை கெடுத்துட மாட்டார், உத்தரவாதம் தரலாம். ஜீவனங்கிறது அவங்க செய்கிற தொழில், அவங்களுக்கு வேண்டிய வருமானங்களை கண்டிப்பாக வேலையில் இருந்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் செவ்வாயினால் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் தானே ஒழிய, பலம் தானே ஒழிய பாதகம் இல்லை. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க சிறப்பாக இருப்பாங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க நல்லா இருப்பாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த பலனை தரும். இராணுவத்துறையில் இருக்கிற சிறந்த பலனை தரும். ஆடிட்டராக இருக்கிறவங்களுக்கு சிறந்த பலனை தரும். மருத்துவராக இருக்கிறவர் ரொம்ப நல்ல பலனை தரும். இந்த வருடம் கும்பராசியில் நிறைய மருத்துவர்கள், குடும்ப டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சிறந்த பலனை இந்த வருடம் எந்த விதத்திலையுமே குறைவில்லாத ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். எதிர்பார்க்கலாம். செல்வ செழிப்புகள் மேலோங்கி நிற்கும். பொருளாதாரங்கள் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மன திருப்தியை திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கணும். வேற நமக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கணும். இருக்குமா சார்? இருக்கும். செய்த வேலையில் திருப்தி இருக்குமா? இருக்கும். செய்த வேலையில் நான் முன்னேற்றம் அடைய முடியுமா? இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலனை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் இருக்கிற இன்க்ரீஸ் ஆகுமா? இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு கோல்டு வந்து உங்களுக்கு பலன் தரும். ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரமாதமான பலனை தரும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்தோடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றதில்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன், நம்மளுடைய உடல், நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். கும்பராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? கும்பராசிக்கு அதிபதி பகவான் சனி ராசியிலே இருந்தார். இப்போ வந்து உங்களுடைய வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு போகிறாரு. பாதச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதி யார்? பகவான் செவ்வாய். அவர் ரொம்ப நல்ல நிலையில் கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கிற சனி போன வருடம் அவரே அதிபதியாக இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா பகவான் செவ்வாய் அதிபதி. கும்பராசிக்கு ஜீவனாதிபதி, ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு அதிபதியாக வராரு. தைரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர் அதிபதியாக வராரு. பல முன்னேற்றமான காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வரும். நல்ல முன்னேற்றம், தைரியமான முன்னேற்றம். எடுக்கிற முன்னேற்றங்கிறது எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஒரே ஒரு இது என்னென்னா, அஞ்சு வருஷமாக ஏழரை சனியில் இருக்கீங்க கும்பராசி என்பர்கள். இந்த அஞ்சு வருஷமாக இருந்து ஒரு ரெண்டரை வருஷத்து பாக்கி நிறைவு செய்ய பகுதியாக வரக்கூடிய மீனத்துக்கு குரு சனி பகவான் போகும்போது உங்களுக்கு பாதச்சனி, குடும்பச்சனி, வாக்குஸ்தனி எதை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா மகரத்துலேயும் அவர் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, கும்பத்துலேயும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் சொந்த வீடு. அப்போ மீனத்தில் வந்தால் கொடுக்கலாமா அப்படின்னா மீனா அவருடைய நட்பு கிரகம் சொல்லக்கூடிய குருவோட வீடு. இப்போ எப்போ தான் கொடுத்துருப்பாரு அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே பெருசாக கொடுக்கல, அப்பயும் கொடுக்கல, இப்பயும் கொடுக்க மாட்டாரா, நம்பலாமா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த வருடத்தை பொறுத்தவரை ஜீவனாதிபதி செவ்வாயா வர்றதுனால உறுதியாக இந்த வருடத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு அற்புதமான ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். என்னன்னா ஜீவனத்தை கெடுத்துட மாட்டார், உத்தரவாதம் தரலாம். ஜீவனங்கிறது அவங்க செய்கிற தொழில், அவங்களுக்கு வேண்டிய வருமானங்களை கண்டிப்பாக வேலையில் இருந்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் செவ்வாயினால் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் தானே ஒழிய, பலம் தானே ஒழிய பாதகம் இல்லை. குரு பகவான் நான்காம் வீட்டில் இருந்தவர் ஐந்தாம் வீட்டுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து போவார். அது ஒரு சிறப்பு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்களுடைய கும்பத்துக்கே வந்துடுவார். கும்பத்துக்கு ராகு வந்தால் கும்பத்துக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியதில் கேது வந்துடுவார். இப்போ ஜென்மத்தில் சரீரத்தில் ராகு இருக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்பில் ஒன்றும் பாதகத்தெல்லாம் கூட இப்போ இதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நீங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு லக்னத்தில் இருந்தால் ஏழில் கேது இருப்பார். அது வந்து நாகதோஷம், ராகு கேது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பரவலாக பேச்சு இருக்கும். அது இதுக்கு கோல்சாரத்துக்கு ஒத்து வராது. ராசி நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் தரமாட்டாருங்கிற உத்தரவாதம் சொல்லி வாழ்க்கையில் பலம் பெற வேண்டி இருக்கக்கூடிய பல காரியங்கள் என்னென்ன பண்ணணும்? விவசாய பணியில் இருக்கிறவங்க சிறப்பாக இருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்க சிறப்பாக இருப்பாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க சிறப்பாக இருப்பாங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க நல்லா இருப்பாங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த பலனை தரும், இராணுவத்துறையில் இருக்கிற சிறந்த பலனை தரும், ஆடிட்டராக இருக்கிறவங்களுக்கு சிறந்த பலனை தரும், மருத்துவராக இருக்கிறவர் ரொம்ப நல்ல பலனை தரும். இந்த வருடம் கும்பராசியில் நிறைய மருத்துவர்கள், குடும்ப டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சிறந்த பலனை இந்த வருடம் எந்த விதத்திலையுமே குறைவில்லாத ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாதகமான பலனை தரும். ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு கும்பராசிக்கு லாபாதிபதி தனம் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நாலுலேருந்து அஞ்சாம் வீட்டுக்கு மிதுனத்துக்கு போகும்போது உங்களுக்கு ரொம்ப உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு மிகுதியாகும். ஆகையினால சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். சகோதர ஒற்றுமை, சகோதரிடம் இருக்கக்கூடிய மாறுபாடுகள், சகோதரிடம் இருக்கக்கூடிய ஈடுபாடுகள்லாம் அதிகரிக்கும். செல்வ செழிப்புகள் மேலோங்கி நிற்கும். பொருளாதாரங்கள் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மன திருப்தியை திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கணும். வேற நமக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கணும். இருக்குமா சார்? இருக்கும். செய்த வேலையில திருப்தி இருக்குமா? இருக்கும். செய்த வேலையில நான் முன்னேற்றம் அடைய முடியுமா? இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான சிந்தனைகளும் நமக்கு மேலோங்கி நிற்கணும். உறவு முறையில் நமக்கு நல்லா இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலனை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் இருக்கிற இன்க்ரீஸ் ஆகுமா? இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு கோல்டு வந்து உங்களுக்கு பலன் தரும். ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரமாதமான பலனை தரும். இதெல்லாம் வெற்றிகரமாக நீங்கள் வந்து இந்த ஆண்டை நீங்கள் பூரணமாக நம்பலாம். பூரணமாக உங்களுக்கு பலன் தரும். ஆரோக்கிய ஸ்தானத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தயார்படுத்திக்க வேண்டிதான். அதற்கான பரிகாரங்கள் பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது சனி பகவான் வழிபாடு என்பது அவசியம் இருக்குது. அது சனிபாடு சனிக்கிழமையிலுக்கு சனி பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில செவ்வாயுடைய அதிதேவதை அப்படி முருகபெருமான்றதுனால முருகனை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள். வருடம் முழுவதும் நான் எல்லா ராசிக்குமே செவ்வாயை வழிபாடு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் செவ்வாயுடைய பலன் அதிகமாக வரும். ஏன்னா நிறைய ராசிப்படி பார்க்கும்போதும் உங்களுக்கு ஜீவனாதிபதி இந்த வருடம் தமிழ் வருடத்தில் குரோதி வருடம் சொல்லக்கூடிய இந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலுலேருந்து குரோதி வருடம்ங்கிறத ஆரம்பிச்சாச்சு. குரோதி வருடங்கிறது தமிழ் வருடத்தை தமிழ் வருடத்துக்கு ராஜா வந்து செ செவ்வாயா இருந்தார், இருந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒரு மூன்றரை மாதம் கிட்டத்தட்ட இருப்பார். மார்கழி பதினஞ்சு அப்படின்னா தை மாசி பங்குனி வரல அவர் தான் இருப்பார். ஆக செவ்வாயுடைய பலன் ரொம்ப உங்களுக்கு கை கூடணும். இந்த பக்கம் தமிழ் வருடத்திற்கும் செவ்வாய் அதிபதி, இந்த வருடம் ஆங்கில வருடத்துக்கும் செவ்வாய் அதிபதி. செவ்வாய் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஜீவனத்தை எந்த விதத்திலையும் உங்களுக்கு பாதகம் ஏற்படாத அளவுக்கு ஜீவனத்தை கட்டி காவந்து பண்ணக்கூடிய பொருளாதாரத்தை கட்டமைப்போடு வைக்கக்கூடிய வாய்ப்பு செவ்வாயினால தான் இருக்கும், செவ்வாய் தான் இருக்குங்கிற அடிப்படையில் உறுதியாக செவ்வாயோட அதீத முருகபெருமானுங்கும் போது முருகபெருமான் வழிபாடு அவசியம் இருக்குங்கிறதையும் சொல்லி, அதற்கு அடுத்தது எல்லா விதமான சிந்தனைகளை மேலோங்கக்கூடிய பல அற்புதமான காரியங்களை நமக்கு கிடைக்குங்கிறதையும், நிறைய அதாவது விட்டு கொடுத்து கெட்டு போனதாக இல்லை. சில இடத்துல நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டு தேவையாக இருக்குது. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, ஃபேமிலிலையும் நீங்கள் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான இடையூறுகளும் நீங்கும். பொதுவாக நம்ம என்ன சார் எதிர்பார்க்குறோம்? நான் ஒரு விவசாயத்தில் இருக்கேன், விவசாயியாக இருக்கேன், எனக்கு நல்ல மழை பெய்யணும், மழை பெய்யும் போது விதை விதைக்கணும், விதை விதைச்ச பிறகு அது பயிராக வரணும், பயிராக வந்து ஈல்டு வரணும். இதானே எதார்த்தம். இது நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கணும். டெஃபினட்டாக இருக்கும், மாற்றமே கிடையாது. சாட்டிஸ்ஃபேக்டரியும் நமக்கு இருந்துட்டுனா மனமகிழ்ச்சி எல்லா இடத்துலையும் வந்துடும்ல, மனமகிழ்ச்சி தரும். பொருளாதார மேம்பாடு வருமா சார்? தாராளமாக வரும். சிந்தனைகள் மேலோங்கி நிற்கக்கூடிய சூழலை உங்களுக்கு உருவாக்கும். அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு ரெண்டாயிரத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா இருக்குமா? டெஃபினட்டாக நல்லா இருக்கும். என்னென்னா நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க அதெல்லாம் செய்யலாம். ஒரு முறையில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை மேலோங்கி நில்லுங்க. பலவிதமான மகான்கள் சந்திக்கக்கூடிய ஆற்றல் தான் இருக்கும். பல க்ஷேத்திராலயங்கள் போகிறது நல்லது, பலவிதமான நவகிரக க்ஷேத்திரங்கள் போயிட்டு வர்றது நல்லது. எல்லா விதமான இடர்பாடுகளும் நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த வழிபாடுகள், குறிப்பாக சனி பகவான் வழிபாடும் சனிக்கிழமையில், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமான் வழிபாடும் மங்களத்தை உங்களுக்கு உருவாக்கும், உருவாக்குறது உங்களுக்கு ரொம்ப ஆற்றல் மிகுதியை தருங்கிறத சொல்லி, எல்லா விதத்துலேயும் சார் எல்லா ராசிகளுக்குமே ஒரே மாதிரி பலன்களை தருமா அப்படின்னா சில ராசிகளுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கிறது இயற்கை. ஆனால் இதில் ஏற்றமா இறக்கமாங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? டெஃபினட்டாக இறக்கம் இல்லை, இறக்கம் இல்லை, உறுதியாக இல்லை. எப்போ வேணாலும் எந்த சூழ்நிலை வேணாலும் என்ன நீங்கள் கேட்கலாம். அதனால் ஏற்றமிகும் வருடமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய மனோதைரியத்தை அதிகரிக்கணும், சிந்தனைகளை அதிகரிக்கணும், தேவைப்பட்டால் உடல் ரீதியான கவனங்களை கொஞ்சம் அதிகரிக்கணும். ஏன்னா உடலில் சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் வராமல் இருக்காது. ஏன்னா மருத்துவக்காரர்கள் செவ்வாயாக இருந்து செவ்வாயே இந்த வருடம் உங்களுக்கு வந்து அதிபதியாக வர்றதுனாலையும் ஏழரை சனி நிறைய பகுதியாக இருக்கிறதுனாலையும் இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். அதற்கெல்லாம் நீங்கள் வந்து நிவர்த்தி அடைய தான் ரெண்டு கோயில் ரெண்டு விதமாக சனிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் சொல்லியிருக்கேன். பிரமாதமான பலனை உங்களுக்கு பெறுவீர்கள், பெற வேண்டி எல்லா விதமான இக சுகங்களை பெற அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.